ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனுமனை போல ஒரு பலம் நமக்கு இருந்துருச்சு, அனுமனோட ஆசிர்வாதம் நமக்கு இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம். துணிச்சல், அறிவு, ஞானம், கல்வி, பலம், பொறுமை, சிந்தனை, பாசம், தெளிவு, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, இப்படி வாழ்க்கையில் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் ஹனுமனின் பாதம்தான். அனுமனோட மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுவும் நாளைய தினம் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து மூல நட்சத்திரமும் வருது. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்வது நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். நாளைய தினம் முழுவதும் உங்களுக்கு மூல நட்சத்திரம் இருக்குது. இந்த நாளை தவற விடாதீங்க. நாளை தினம் செய்ய வேண்டிய ஹனுமன் வழிபாடு, சொல்ல வேண்டிய ஹனுமன் மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான வழிபாடு, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த வழிபாடில் இருக்கக்கூடிய அதிசூட்சமமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நாளைய தினம் நம்ம செய்யறதுல தான் இருக்குது. காலையிலே குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார வணங்கிக்கோங்க. இருபத்தி ஏழு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு வெற்றிலையும் கிளிசல் இல்லாத நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கணும். ஒரு தடவை அதை மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. அந்த வெற்றிலையை சுருட்டி மஞ்சள் நூலை மாலையாக கட்டிக்கோங்க. அனுமனுக்கு சாத்தி வேண்டிய வரங்களை கேட்டால் நிச்சயமாக நமக்கு கேட்டது கேட்டபடி கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெற்றிலையை நடுவில் அந்த பாக்கு வச்சு சுருட்டி மாலையாக கட்டுவாங்க. உங்களுக்கு வசதி எப்படி இருக்கோ, உங்களால் எது முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இருபத்தி ஏழு வெற்றிலைகளை நீங்கள் அந்த மாலையை வந்து அனுமனுக்கு போடணும். வெற்றிலை வெற்றியை கொடுக்கும். நம்ம எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை மாலை. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் உங்களால் முடிஞ்சதுனாக்கா ஹனுமனுக்கு வெண்ணெய் வாங்கி சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெண்ணெய் எப்படி உருகி வழிதோ அதே போல் நம்முடைய கஷ்டங்களும் உருகி கரைந்து காணாமல் போகும். பக்கத்தில் பெருமாள் கோவில் வந்து நீங்கள் போகிறீங்க, அந்த நேரம் அர்ச்சகர் இருக்காங்கன்னா நீங்கள் இது எல்லாமே செய்யலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வீட்டிலேயே கூட எளிமையான முறையில் அனுமனோட படம் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் சாத்தி நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைனாக்கா நாளைய தினம் இதை கொஞ்ச நேரம் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அந்த இருபத்தி ஏழு மா வெற்றிலை மாலையாக தொடுத்து போட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வெண்ணெய் வாங்கி கொடுங்க, இல்லைனாக்கா பரவாயில்ல விட்டுருங்க. இந்த மந்திரம் என்னன்னாக்கா, ஓ ஹம் ஹனுமந்தே நமக, ஓம் ஹம் ஹனுமந்தே நமக. இந்த மந்திரத்தை ஹனுமன் சன்னிதானத்தில் உட்காந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். நூற்றி எட்டு முறை சொல்வது அதி சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். உங்களால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு துண்டு சீட்டுகளை ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலையாக கட்டி அனுமனுக்கு போடலாம். நாளைய தினம் உங்களால் என்னென்ன வழிபாட்டை அனுமனுக்கு செய்ய முடியுதோ அதையெல்லாம் செய்து அனுமனை மன நிறைவோட வழிபாடு செய்யுங்க. ஹனுமன் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஆயுள் முழுவதும் உங்கள் கூடயே இருப்பாங்க.
ஹனுமனை நம்பியவங்க என்றைக்குமே கைவிட மாட்டாங்க, கைவிடப்பட மாட்டார்கள். சில கிரகங்களால் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கெட்ட நேரம் கூட வரும். குறிப்பாக சனி பகவானால் பிரச்சனை, ராகு கேதுவால் பிரச்சனைன்னா கவலைப்படாதீங்க. மனதார அனுமனை நாளைய தினம் வேண்டி வழிபாடு செய்யுங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையும் தூசு போல் உங்களை விட்டு விலகும். பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய மனதைரியம் உங்களுக்கு பிறக்கும். எப்பொழுதுமே ஸ்ரீராம ஜெயம் ஒரு உங்களால் முடிந்தது நீங்கள் எழுதலைனாலும் தினமுமே ஸ்ரீராம ஜெயம் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டே வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பயம் எல்லாம் போயிடும். எந்த இடத்துல ராமநாமம் அதை ஒலிக்குதோ அந்த இடத்துல ஹனுமன் வந்து உட்காருவார், ஹனுமன் வந்து இருப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. முழு மனதோடு செய்து பாருங்கள். எப்பொழுதும் நம்ம சனிக்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போகும்பொழுது சில பேர் வந்து ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து செய்வாங்க. அவங்க வாழ்க்கையில் உண்மையாகவே அவங்கள கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய துன்பங்கள் எனக்கு வருது, ஆனால் அந்த துன்பத்திலேருந்து நான் வந்து மீண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்வாங்க. நிறைய பேர்கிட்ட நான் கேள்விப்பட்ட விஷயம், நீங்கள் வேணால் சனிக்கிழமையில தொடர்ந்து வணங்குறவங்கள கேட்டு பாருங்கள். எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அது எப்படி தான் நொடியில் காணா போகுதுன்னே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதுகாவலாக இருந்து ஹனுமன் பாதுகாக்கிறாரு. அப்போது அவரோட மூல நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது, அதுவும் நாளைய தினம் வியாழக்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு அதி அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் நம்ம அந்த நட்சத்திரத்தில் ஹனுமனை வழிபடும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மறக்காமல் நாளைய தினம் கொஞ்சம் நேரமாவது உங்களுக்காக ஒதுக்கி பெருமாள் கோயில் போயிட்டு, கோவிலுக்கு போயிட்டு, ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு ஹனுமனை வணங்கிட்டு வாங்க. இல்லைம்மா எங்களுக்கு வேலை தொந்தரவாக இருக்குது, எங்களால் போயெலாம் வணங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த ஸ்ரீராம ஜெயத்தை முடிஞ்ச அளவுக்கு மனதார சொல்லுங்கள். அதே போல் இந்த ஒரு நாமம் இருக்குல்ல, ஓம் ஹம் ஹனுமந்தே நமக, இதையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக இதற்கான பலன்கள் உங்களை வந்து அடையும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்தா போதும், நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாம் சரியாகி வாழ்க்கையில் சந்தோஷம் பிறக்கும். காரணம், நம்ம வாழ்க்கையின் எல்லா சுகத்திற்கும் காரணமாக இருக்கிறவங்க இந்த குரு பகவான். பணத்தை தாண்டி நம்முடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு, குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கிறதுக்கு, மங்களகர மங்களகரமான காரிய தடைகள் விலகிறதுக்கு, குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்க, தங்கம் வீட்டில் சேருவதற்கு இப்படி குரு பகவானின் அருள் இருந்தாலே போதும், அனைத்தும் நம் வசமாகும். குரு பகவானின் அருளை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளைய தினம் செய்து பாருங்க. இந்த ரகசிய ஓரையை பயன்படுத்திக்கோங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை செய்துட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். நாளை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் குருஹோரை, அந்த நேரத்தில் செய்வது சிறப்பு. மதியம் ஒன்று டு இரண்டு குருஹோரை, இரவு எட்டு டு ஒன்பது குரு குருஹோரை. அந்த நேரத்தில் செய்வதை காட்டிலும் காலை ஆறு டு ஏழு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும்.
ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, குளிக்கிற தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி கலந்து குளிங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கேற்றி ஒரு சின்ன கிணத்துல மஞ்சள் பொடி, சுத்தமான சந்தன பொடி, கொஞ்சம் பன்னீர் விட்டு கலந்துக்கோங்க. இந்த திலகத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் குரு குரு வசி வசி குருவே சரணம். ஓம் குரு குரு வசி வசி குருவே சரணம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த சந்தன திலகத்தை நீங்கள் கலந்து வச்சுருக்கீங்கல்ல, அதை வந்து நெத்தியில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேலையை ஆட்டோமே நீங்கள் எப்பொழுதும் போல் அன்றாட வேலையை நீங்கள் துவங்கலாம். இதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த திலகத்தை நெற்றியில் வச்சுட்டு வாங்க. குரு பகவானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். கோடி கோடியாக பணம் சேரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக வருமானத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வருமானம் படிப்படியாக உயரத் தொடங்கும். கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். நீண்ட நாளாக பையனுக்கு வர அமையல, பொண்ணுக்கு வர அமையல அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக அவங்க மனசிற்கு பிடிச்ச திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரி பிள்ளைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கும் குரு தட்சிணாமூர்த்தி தான் அதிபதி. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நன்மைக்காக வேண்டியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். சில பேருக்கு வாழ்க்கையில் குரு சாபம் இருந்திருக்கும், குரு திசை நடக்கும், குரு தோஷம் இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடனாலும் குரு பகவானை இப்போ சொன்ன முறைப்படி நீங்கள் ச வணங்கிக்கலாம். ஜாதகத்தில் இருக்கும் குரு தோஷம் நீங்கிறதுக்கும் இந்த பரிகாரம் உதவும். தொடர்ந்து பதினோரு வியாழக்கிழமை இந்த திலகத்தை இந்த மந்திரத்தை சொல்லி நெத்தியில் வச்சுட்டு வாங்க. பரிகாரத்தை இந்த இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. பதினோராவது வியாழக்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு முல்லைப்பூக்கள் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை வாங்கி போட்டு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி மஞ்சள் நிற நெய்வேத்தியம், கொண்டக்கடலை நெய்வேத்தியம் அல்லது எலுமிச்சை சாத நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஒரு வேண்டுதலுக்காக பதினோரு வாரம் குறிக்கோளை வச்சு நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள். ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு பிரார்த்தனை வச்சு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நாளைய தினம் வியாழக்கிழமை மூல நட்சத்திரம், வெற்றிலை மாலை வெண்ணெய் சாத்தி ஆஞ்சநேயரை வணங்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. பதினோரு வாரம் சாதாரணமாக திலகத்தை வச்சுட்டு வாங்க. பதினோராறு வாரம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து குரு பகவானுக்கு முல்லைப்பூலாம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வணங்கிட்டு வரலாம். இதை செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட முழு மனதோட செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.